வணக்கம். காலமெல்லாம் கதைகள் சேனலில் உங்களுடன் உங்கள் ராஜி ராமானுஜம். ராக்கி ரங்கராஜன் அவர்களின் மொழிபெயர்ப்பு புதினமான தாரகையின் 14வது பாகத்தை இந்த பதிவில் பார்ப்போம். ஒரு அழகான தீவு. தீவின் பெயர் மஜார்கா. அங்கு வளைந்து வளைந்து செல்லும் பாறைகள், நீர் சொட்ட சொட்ட அமைந்திருக்கும் விசித்திரமான பாறைகளெல்லாம் அங்கே அமைந்திருந்தன. இங்கே பல உல்லாச பிரயாணிகள் நடுவில் நம்ம ட்ரேசியும் வந்துக்கிட்டு இருந்தா. சர்வதேச போலீஸும் அவளுடைய நடவடிக்கைகளை கண்காணிச்சுக்கிட்டு இருந்தது. முக்கியமாக சிஐடி கூப்பர் எங்கேயாவது அவ மாட்டுவான்னு கழுகு மாதிரி காத்திருந்தான். ட்ரேசி தன் நண்பர் கந்தரை அங்கே பார்க்க வந்தா. கூட்டத்தோட சத்தத்தில் அவங்க ரெண்டு பேரும் பேசுறது யார் காதுலையும் விழலை. கந்தர் சொன்னார், ட்ரேசி, ஓவியர் கோயா தீட்டிய பியூர்டோ அப்படிங்கிற ஒரு புகழ்பெற்ற ஓவியத்தை நீ கிளப்பிட்டு வரணும். $5 லட்சம் கிடைக்கும். அதுக்கு நிறைய போட்டி இருக்குமே கந்தர். கண்டிப்பா, ஆனால் வெற்றி உனக்குத்தான். சரி, இப்போ எங்கே இருக்குது ஓவியம்? பிராடோ மியூசியம், இடம் மேட்ரிட். அது அங்கே பாதுகாப்பு பலமான ஏரியா. ஆனால் இது உன் புத்திசாலித்தனத்துக்கு நல்ல ஒரு சவால் தான். முடியுமா உன்னால்? பார்க்குறேன் சொல்லிட்டு எழுந்து போயிட்டா ட்ரேசி. ட்ரேசியின் மேலே கண்ணை வச்சுக்கிட்டே இருந்தான் கூப்பர். என்னதான் பண்ண போறா இவா? எல்லா திருட்டையும் இவ தான் பண்ணுறா, மாட்டவே மாட்டேங்கிறா. இப்போவும் ஏதோ ஒரு திட்டத்தோடு தான் வந்திருக்கா. கண்டிப்பாக இந்த தடவையாவது பிடிச்சே ஆகணும் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டான் கூப்பர். ஸ்பெயினில் பெரிய பெரிய விஐபிக்கள் தங்குற பெரிய ரிட்ஸ் ஹோட்டல்னு ஒன்று இருக்குது. அதில் ட்ரேசி தங்கியிருந்தா. அங்கேருந்து பார்த்தா பிராடோ மியூசியம் தெரிஞ்சது. அவளுக்கு ரொம்ப திருப்தி. அதே ஹோட்டலில் ரகசிய போலீஸ் உதவியோட கூப்பரும் தங்கியிருந்தான். நைட்டெல்லாம் ட்ரேசி வெளியிலேயே வரல. கூப்பர் சொன்னான், போலீஸ்காரங்க கிட்ட அவ ஏற்கனவே ஐரோப்பாவில் உள்ள அரை டஜன் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை ஆளுங்களை முட்டாளாக்கிட்டு இப்போ உங்களை முட்டாளாக்க வந்திருக்கா. உடனே அதை கேட்டவுடனே ஸ்பெயினில் உள்ள போலீஸ்காரருக்கு கோபம் வந்துருச்சு. இங்கே ஸ்பெயினில் யாரையும் முட்டாளாக்க முடியாதுன்னு கொந்தளிச்சாங்க. பார்ப்போம் அப்படின்னாரு கூப்பர். மறுநாள் காலை 10 மணி பிராடோ மியூசியம் திறக்கப்பட்டது. ரொம்ப பெரிய நீண்ட கியூ வரிசையில் மக்கள் வந்து உள்ளே போகிறதுக்காக காத்திருந்தாங்க. இதை ஹோட்டல்லேருந்து ட்ரேசி பார்த்துக்கிட்டே இருந்தா. அப்போது ஒரு ஃபோன் அடித்தது. பேசினவன் அவளோட காதலன் ஜெஃப். இவனுக்கு எப்படித்தான் மூக்கு வேர்க்குமோ. சரி, அவனா நானான்னு பார்த்துடலாம், யார் முதல்ல அந்த கோயாவோட புகழ்பெற்ற ஓவியத்தை திருடுறாங்கன்னு நினச்சிக்கிட்டே அவன் கூட பேசினான். அவன் சொன்னான், ட்ரேசி, சிஐடி கூப்பர் ரொம்ப ஆபத்தானவன், அவனால் உனக்கு எந்த கெடுதலும் வரக்கூடாது.
ஏன்னா என் வாழ்க்கைக்கு அர்த்தம் கொடுக்க போகிற ஒன்றை நான் மிகவும் காதலிக்கிறேன் அப்படின்னு அவன் கொஞ்சிக்கிட்டு இருக்க, இவ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா வெடுக்குன்னு சொல்லிட்டு மியூசியத்துக்கு போனான். இப்போ கூப்பருக்கு புரிஞ்சிருச்சு, ஏதோ ஒரு விலை உயர்ந்த ஓவியத்தை இவ கிளப்ப போகிறா, எப்படி இவ்வளவு காவல் இருக்கும்போது தைரியத்தோடு வர்றா அப்படின்னே குழம்பிக்கிட்டு இருந்தான். கோயாவின் ஓவியங்களை பார்த்துக்கிட்டே வந்தா ட்ரேசி. நம்ம தேடுற அந்த பியூர்டோ ஓவியம் எங்கே இருக்குது எங்கே இருக்குது? இதோ இருக்குது. அழகான துறைமுகத்தை வரைந்திருந்தார் கோயா. அருமையாக இருந்துச்சு ஓவியம். கீழே ஓவியரின் பெயர் கோயா அப்படின்னு போட்டிருந்தது. அதை மட்டும் பார்த்துட்டு ட்ரேசி ஹோட்டலுக்கு திரும்பிட்டா. அங்கேருந்து மியூசியத்தை பார்த்தா. பெரிய பெரிய எஃகு கோட்டை மாதிரி இருக்குது. மர்ம ஒளிக்கதிர்கள், கழுகுக்கண் காவலர்கள். பார்ப்போம். மறுநாளும் மியூசியத்துக்கு போனா. கூட்டம் கூட்டமாக மாணவர்கள் ஓவியங்களை பார்த்து வந்து பார்க்குறாங்க, வரைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க, நகல் எடுக்கிறாங்க, எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவளுக்கு அந்த ஓவியத்தை எப்படி எடுக்கணும்னு இப்போ வழி தெரிஞ்சிருச்சு. உடனே திரும்பி பப்ளிக் ஃபோனில் பேசினா. கூப்பருக்கு ரொம்ப பரிதவிப்பு, என்ன பேசுகிறா, யார்கிட்ட பேசுகிறா அப்படின்னுட்டு. ட்ரேசி ஃபோனில் 2 நிமிஷ நேரத்துக்குள்ளே ஒரு வேலையை ஸ்பீடாக முடிக்கிற மாதிரி ஒரு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அவ கேட்ட ஆள் 2 நாள் கழித்து பார்க்குக்கு வந்தார். வயசான மாதிரி இருந்தான். ஆனால் ட்ரேசியை பார்க்காமலே அங்கிருந்துக்கிட்டே, வணக்கம் மேடம், நீங்கள் நேரத்தை சொன்னால் வேலையை முடிக்க நான் ரெடி, ஓகே திரும்பவும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரேசி அவனை நேருக்கு நேர பார்க்காமையே எழுந்து போயிட்டா. அந்த நேரத்தில் இவளோட அறையை கொடைஞ்சிக்கிட்டு இருந்தார் சிஐடி கூப்பர். ஏதாவது கண்டிப்பாக ஒரு போலி ஓவியம் இருக்கும் அப்படின்னு தேடுதுன்னு தேடினான். ஆனால் ஒன்றும் கிடைக்கல. மறுநாள் ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு ட்ரேசி போனான். பின்னாலேயே வழக்கம் போல் பின்தொடர்ந்தான் கூப்பர். அவள் டாய்லெட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டா. அவனால் பின்தொடர முடியலை. டாய்லெட்டுக்கு உள்ள லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி பக்கத்தில் உள்ள ஒரு குண்டு பெண்ணிட்ட பேசினா ட்ரேசி. நாளை காலை நேரம் 11 நேரத்துக்கு வந்துருங்க சொன்ன உடனே குண்டு பெண் பதறினா. ஐயையோ, நாளைக்கு இளவரசர் வர்றாரு, காவல் ரொம்ப பலமாக இருக்கும், ஓவியத்தை கிளப்பவே முடியாது, காவல் அதிகமானதான் ரொம்ப நல்லது, அவர்கிட்ட தகவலை தெரிவிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா ட்ரேசி. மறுநாள் மியூசியத்தில் ஒரே பரபரப்பு இளவரசர் வர்றதுனால. மியூசியத்தோட டைரக்டர் கிறிஸ்டியனுக்கு ரொம்ப பெருமை, அதே நேரத்தில் கொஞ்சம் கவலையாகவும் இருந்தது. எப்படி நம்ம அவரை பத்திரமா அனுப்ப போகிறோம் பாதுகாப்போட அப்படிங்கிறது. இருந்தாலும் நிறைய பாதுகாப்பு இருக்குது, சமாளிச்சிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது பார்வையாளர்களுக்கு நடுவில் காவல் எக்கச்சக்கமாக இருந்தது. இப்போது கோயாவின் ஓவியங்களை பார்க்குறாரு இளவரசர். பியூர்டோ ஓவிய அறைக்கு அடுத்து திடீர்னு ஜப்பானிய டூரிஸ்ட் கும்பல் வந்தது. ட்ரேசிக்கு இதுதான் சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு பட்டுச்சு.
ஓவியம் வரைஞ்சிக்கிட்டு இருந்த பெண் பக்கமாக போனா அப்படியே அவன் மேலே விழுந்துட்டா. பெயிண்ட்டு ப்ரஷ்ஷு எல்லாம் தரையில் கொட்டிருச்சு. ட்ரேசி, சாரி, நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே திரும்பவும் பெயிண்ட்டு டியூபெல்லாம் காலால் நசுக்கி தரை பூரா கொட்டினான். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தான் கூப்பர். ட்ரேசி வேலையை ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு மட்டும் புரிஞ்சது. ஆனால் என்ன பண்ண போகிறான்னு கடைசி வரைக்கும் அவனுக்கும் புரியலை. இப்போ அங்கே நிறைய காவலாளிகள்லாம் வந்துட்டாங்க. பார்வையாளர்கள் ஒரே சலசலப்பு. ஐயோ, இளவரசர் வர்ற நேரம் பார்த்தா இப்படி நடக்கணும் அப்படின்னு அந்த டைரக்டர் கிறிஸ்டியன் சொல்லிக்கிட்டே வந்தார். சீக்கிரம் சுத்தம் செய்யுங்க அப்படின்னு ஆணையிட்டார். எல்லாரும் அந்த அமளிதுமொழியில் இருந்தப்போ அந்த பியூருடோ ஓவியத்துக்கு பக்கத்தில் யாரும் இல்லை. கூப்பர் அங்கே இங்கேயும் ஓடினான், டைரக்டர்கிட்டையும் போனான். இங்கே ஏதோ ஒரு ஓவியம் திருடு போக போகுது, சீக்கிரம் சீக்கிரம். சும்மா இருடா, அப்படி திருடுனா அலாரம் அடிக்கும், அந்த அறிவு கூட உனக்கு இல்லையா முட்டாளே அப்படின்னு அவர் திட்டி விட்டார். சரின்னு அவன் போயிட்டான். அதுக்கப்புறம் அலாரம் அடிக்கவும் இல்லை. ஆனால் ட்ரேசி ஜெயிச்சிட்டான்னு மட்டும் புரிஞ்சது. ஆனால் அவள் என்ன செஞ்சா, எதை திருடிட்டு போனா எதுவுமே புரியலை கூப்பருக்கு. மறுநாள் மியூசியத்துக்கு ஹென்றி ரெண்டால் அப்படிங்கிற ஒரு தலை சிறந்த ஓவிய நிபுணர் வந்தார். டைரக்டர் கிறிஸ்டியனோட எல்லா ஓவியங்களையும் பார்வையிட்டார், அப்படி விமர்சித்தார், பார்த்துக்கிட்டே வந்தார். இப்போ கோயாவின் பியூர்டோ ஓவியத்தை பார்த்த உடனே என்ன தத்ரூபமான போலி அப்படின்னு சொல்லிக்கிட்டே கடந்து போயிட்டார். டைரக்டர் அதிர்ச்சியோட, என்ன சொல்கிறீங்க, தத்ரூபமான போலியா? ஆமாம், இது கோயாவின் பெயரில் அவரோட சிஷ்யன் லூக்காஸ் வரைஞ்ச ஒரு ஓவியம், அதனால் இதை போலின்னு சொன்னேன். இல்லவே இல்லை, இது கோயாவின் ஓவியம்தான். 35 லட்சம் டாலர் கொடுத்து வாங்கி இங்கே மியூசியத்தில் வச்சுருந்தா நீங்கள் ஈஸியாக போலின்னு சொல்கிறீங்களே. சரி, சின்ன டெஸ்ட் செய்வோமா? அந்த லூக்காஸ் தன் பெயரை போட்டு தான் வரைவான். ஆனால் எக்கச்சக்கமான விலைக்கு போகணும்னு தன்னோட கையெழுத்துக்கு மேலே கோயா பேரை போட்டிருப்பான். நீங்கள் சோதனை சாலையில் வச்சு லேசாக சுரண்டுனாலே தெரியும், கோயா பெயர் மறைந்து லூக்காஸ் பெயர் வெளிப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார் அவரோட பங்களாவுக்கு. டைரக்டருக்கு ஒரே உதறல். 35 லட்சம் டாலர் கொடுத்து வாங்கி இந்த கோயாவின் ஓவியம் போலியா, சோதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திரவங்களை ஊற்றி தொடச்சா கோயா போய் லூக்காஸ் வந்தது. எவ்வளோ பெரிய அவமானம் மியூசியத்திற்கு. தொண்டை வறண்டு போச்சு டைரக்டருக்கு. ஓவியம் போலின்னு தெரிஞ்ச உடனே அதை கண்டுபிடிச்சி சொன்ன அந்த விற்பனர்கிட்ட டைரக்டர் புலம்புனார். அவர் இதுக்கு ஒரு வழி இருக்குது அப்படின்னு சொன்னார். என்ன வழி? இந்த லூக்காஸோட ஓவியங்களை ஒருத்தர் சேகரிக்கிறாரு, $50,000 வரைக்கும் வேணால் கொடுப்பாரு, உடனே வித்துடலாம் அப்படின்னு அவர் சொன்ன உடனே வித்துரு வித்துருன்னு சொல்லிட்டு டைரக்டர் அவமானத்துக்கு பயந்து அந்த ஓவியத்தை அந்த ஆளுக்கு வித்துட்டார், லூக்காஸ் ஓவியம் நினச்சி.
அதில் லூக்காஸ் அப்படிங்கிற இடத்துல ஒரு திரவத்தை தடவுன உடனே, ஏன்னா இந்த ஓவியம் அங்கேருந்து ட்ரேசிகிட்ட வந்தது. ட்ரேசி அதில் வந்து லூக்காஸுங்கிற இடத்துல திரவத்தை தடவுன உடனே லூக்காஸ் மறந்து திரும்பவும் கோயா வந்தார். இப்போ ஒரிஜினல் ஓவியம் ட்ரேசி கைக்கு வந்துருச்சு. ட்ரேசி சொன்ன திட்டப்படி அந்த வயதானவர் தான் பியூர்டோ ஓவியத்துக்கு மேலே இருந்த கோயா கையெழுத்துக்கு மேலே லூக்காஸ் அப்படின்னு எழுதினார் அந்த 2 நிமிஷம் கேப்பில். இப்போ அந்த லூக்காஸுக்கு மேலே திரும்பவும் கோயான்னு லைட்டாக எழுதி விட்டுட்டார். இதுக்கு 2 நிமிஷம் கூட அவருக்கு தேவைப்படலை. இப்படித்தான் $5 லட்சம் ஓவியம் ட்ரேசியால் களவாடப்பட்டது. ட்ரேசி எப்போ மாட்டுவான்னு அடுத்த பாகத்தில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.